அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகி. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து புரட்டாசி 31 அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை. தேய்பிறை ஏகாதசி திதி முற்பகல் 11:15 மணி அளவு வரை, அதன் பிறகு துவாதசி திதி. மக நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி அளவு வரை, அதன் பிறகு பூர நட்சத்திரம். சுப்ரம் நாமயோகம் பாலவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு ஏகாதசி விரதம். இன்றைய நாள் ஏகாதசி விரதம். வெள்ளிக்கிழமையில் ஏகாதசி விரதம் வருகிறது. ஏகாதசி அப்படின்னு சொல்லும்போது அது சனிக்கிழமை நாளில் நம்ம பெரும்பாலும் பெருமாள் கோயிலுக்கு போகிறது இந்த காலத்தில் பழக்கமாக வச்சுருக்கோம். வெள்ளிக்கிழமையில் அம்பாள் வழிபாடு விசேஷமானதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நாளில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதி, தாயார் சன்னதின்னு போட்டிருக்கோம் பெரும்பாலும் எல்லா பெருமாள் கோயில்லையும். அவங்க யாருன்னா மகாலட்சுமி அப்படின்றது அர்த்தம். அப்போது அந்த வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணும்போது ஏகாதசி விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமாக 2 பலன்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நாள். அன்றைக்கு தாயாருடைய தரிசனம் பண்ணும்போது சந்தான பாக்கியம், சந்தானம்ன்றது புத்திர சந்தானம்ன்றது கிடைக்கும். அப்போது இந்த புத்திர பேர் வேண்டி, ரெண்டாவது நல்ல ஆரோக்கியம் பெறணும், நோயற்ற வாழ்வு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இதற்காக வெள்ளிக்கிழமை நாளில் தாயார் வழிபாட்டை நம்ம செய்யலாம். அதில் சென்னையில் முகப்பேர் அங்கே இருக்கக்கூடிய சந்தான சீனிவாச பெருமாள் கோவில்னு இருக்கிறது. பெயர்லேயே இருக்கும். அங்கே தாயார் சன்னதியும் கூட சந்தான லக்ஷ்மி சன்னதி அப்படின்றது இருக்கும். அப்போது யாருக்கெல்லாம் புத்திர பேருன்னு சம்பந்தமான அந்த யோகம் வேணுமோ, புத்திர பாக்கியம் வேணுமோ, வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாட்டை செய்து கொண்டு வந்தோம்னு சொன்னால் அந்த பேர் நமக்கு கிடைக்கும். அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய விசேஷங்கள், வெள்ளிக்கிழமையில் கிருத்திகை வந்தாலும் சரி, சஷ்டி வந்தாலும் சரி, இதுபோல் ஏகாதசி வந்தாலும் சரி, விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது கூடுதல் பலனாக நமக்கு கிடைக்கும். ஒரு வாரத்திலேயே வழிபாட்டிற்கென்று மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நாளாக வெள்ளிக்கிழமை நாள் இருக்கிறது. வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே எல்லா இல்லங்களுமே மங்களகரமானதாக இருக்கும். பெரும்பாலானவர்கள் வீட்டில் பூஜை பண்ணுவாங்க. அம்பாள் வழிபாடு, லக்ஷ்மி பூஜை இதை செய்வாங்க. ஆலயங்களுக்கு சென்று கட்டாயம் வழிபாடு செய்துவிட்டு வரணுன்ற ஒரு நாளாக வெள்ளிக்கிழமை நாள் இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை ஏகாதசி விரதம் சொல்லக்கூடிய விரத நாளாக வருகிறது. இன்றைய நாளில் வழிபடலாம். இன்றைய நாளின் பேராக வரமாக நம்ம புத்திர பாக்கியத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பெற முடியும். அடுத்து இன்றோடு இந்த புரட்டாசி மாதம் பூர்த்தியாக போகிறது. நாளைக்கு ஐப்பசி மாதம் தொடங்க போகின்றது. இந்த புரட்டாசி மாதம் பூர்த்தியாகி ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்ற அந்த காலத்தை என்ன சொல்லுவோம்னா துலா சங்கிரமணம். அதாவது ரவி, சூரியனை வந்து ரவின்னு சொல்லுவோம், பாஸ்கரன், திவாகரன், ஆதித்யன் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படியாக துலா ரவி அப்படின்றது இருக்கும். அந்த சூரியன்றவர் வந்து துலா ராசியில் சங்கமிக்கின்ற அந்த ஒரு காலம் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்றைய பிற்பகல் நேரத்தில் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய நள்ளிரவு நேரத்தில் இருக்கும். அப்போ இன்றைய நாளோடு புரட்டாசி பூர்த்தியாகி ஐப்பசி தொடங்க போகின்றது. இந்த ஐப்பசி மாதம் தொடங்குகின்றதுன்னு சொன்னால் அது விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறது, துலா ஸ்நான ஆரம்பம்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து இன்று நாளைய நாளில் வந்து இதெல்லாம் தொடங்க போகின்றது. அப்போது இன்றைக்கு ஏகாதசி விரதம் இருக்கிறோன்னு சொன்னால் நாளைய நாளில் அந்த விரதம் பூர்த்தி ஆகும்போது இந்த ஒரு மாத பிறப்பு, இந்த துலா ஸ்நான ஆரம்பம், விஷு புண்ணிய காலம்ன்ற இவ்வளோ விஷயங்கள் வர்றதுனால எல்லா ஏகாதசியையும் விட இந்த ஏகாதசி சுக்கிரவாரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மாத பிறப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அதுவும் துலா மாதம் ஆரம்பிக்கின்றதாக இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் ஏகாதசி விரதம் இருப்போம். மகாவிஷ்ணுவுடைய மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சந்திரன் கேது, கன்னி ராசியில் சூரியன் சுக்கிரன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட போகிறது. புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் கேதுவோடு சந்திரன் சேர்ந்திருந்து இன்றைய நாள் வந்து அமைகின்றது. அந்த சந்திரன் கேதுவுடைய சாரத்தையே பிற்பகல் நேரம் வரைக்கும் ஏறக்குறைய 2 மணி அளவு வரைக்கும் பெறுகிறார். அதன் பிறகு சுக்கிரன் சாரம் அவருக்கு கிடைக்கும். அதனால் பிள்ளைகள் சம்பந்தமாக அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய கல்வி, திருமணம், அவங்களுடைய உத்தியோகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. அதற்கான உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதெல்லாம் வந்து நிறைவேறப் போகிறது. பிள்ளைகளுக்கு வெளிநாடு போகிறதுக்கான அனுமதி கிடைக்கணும். வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்காக போயிருக்காங்க, அங்கே அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அங்கே வேலை கிடைக்கணும், குடியுரிமை கிடைக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தால் இன்றைய நாளில் நீங்கள் அதற்கான வேண்டுதல்லாம் வைக்கலாம். மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணலாம், விநாயக பெருமானை வேண்டலாம். பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம்னு சொல்லக்கூடிய யோக பலனை பெறுகிறீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானமாக இருக்கணும், சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எவர் ஒருவருக்கு எதிர்மறை எண்ணம் ஏற்படுகிறதோ, தீய விஷயங்களில் ஒரு எண்ணம் ஏற்படுகிறதோ அதை மட்டும் தவிர்க்கணும். அதற்கு மகாலட்சுமி பிரார்த்தனை துணையாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிறந்த யோக பலனை பெறுவீங்க. பெரியவர்களை சந்திக்க, பெரியவர்களிடத்தில் ஏதாவது கோரிக்கைகளை வைக்க உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, யாரெல்லாம் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. புரட்டாசி மாதம் பெரும்பாலும் சுபகாரியங்களில் நிறைய பேர் செஞ்சிருக்க மாட்டோம். ஐப்பசி தொடங்க போகிறது அப்படின்றதுனால அதற்கான பிளான்லாம் இப்போ இருக்கும். அதில் வீடு கட்டுறது ஒரு திட்டமாக இருந்தால் இன்றைக்கு அதற்காக நீங்கள் என்ன பண்ணுறதுன்றதை பிளான் பண்ணலாம், திட்டமிடலாம், யோசிக்கலாம், கலந்து பேசலாம், அதற்கான பண வரவை தயார் பண்ணலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. நல்ல வீடை பார்த்துட்டே இருக்கிறோம், அமையலை அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் போய் ஒரு வீட்டை பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு அமையும். வாடகைக்கு பார்த்தாலும் நல்ல வீடாக அமையும். சொந்த வீடு வாங்கணுன்னாலும் இன்றைய நாளில் போய் பார்க்கும்போது வீடு அமையக்கூடிய யோகம் ஏற்படுகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு பெரியவர்களுடைய ஆசை, வழிகாட்டுதல், அறிவுரை துணையாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம், உற்சாகமான மனநிலையில் இருப்பீங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் பிறரை அனுசரித்து போக வேண்டியது இருக்கும். பிறரிடத்தில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை ஆராய வேண்டாம். பிறர் தவறு செய்தாலும் கூட அனுசரித்து போகிறது இன்றைய நாளில் நல்லது. மிதுனராசி அன்பர்களே, தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு காரிய ஜெயம் உண்டாக போகிறது. நீங்கள் ஏதோ ஒரு தடையை பார்த்துருக்கீங்க, தாமதம் ஏற்படுகிறது, உங்களுடைய முக்கியமான செயல்களுக்கு இடையூறுகள் இருக்கிறதுன்னு சொன்னால் இன்றைய நாளில் சாமர்த்தியமாக சமயோசித்தமாக நடந்து காரிய ஜெயத்தை பெற முடியும். மூன்றாம் பாவம் வலுக்கிறது, அப்போ தைரியம் இருக்கும். சந்திரன் கேதுவுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. ஒரு விஷயத்தை உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். உள்ளுணர்வு கூட உங்களுக்கு மிகச் சிறப்பாக உங்களை வழிகாட்டக்கூடியதாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் எந்த ஒரு செயலையும் உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு திட்டமிடுறது நல்லது. பிறரை எதிர்பார்க்காமல் இருக்கிறது இந்த நாளில் நல்லது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் பூர்த்தி ஆகும். கடன் வேணும்னு நினைச்சாலும் கூட கடன் வாங்கக்கூடிய யோகம் இப்போது இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கும் குடும்ப நலனுக்கும் குறிப்பாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கும் முக்கியத்துவம் தரணும். கடகராசி அன்பர்கள், இன்றைக்கு பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணத்தட்டுப்பாடு, கைக்கு வரவேண்டிய பணம் வராமல் நிற்குது. அது ஊதிய உயர்வோ இல்லை சொத்துக்கள் ஏதாவது வந்து சேரணும் அதுவோ, அல்லது பிறரிடத்திலிருந்து நீங்கள் கடனாக ஒரு தொகையை கேட்டிருக்கீங்க அதுவோ, வங்கியிலிருந்து வர வேண்டிய லோனோ, எந்த ஒரு ரூபமாக இருந்தாலும் உங்கள் கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் வராமல் நிற்கிறதுன்னு சொன்னால் இன்றைய நாள் அதற்கான முயற்சியை செய்யலாம். பண வரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ராசியாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். இருந்து கேது சுக்கிரன் சாரத்தை அவர் பெறுகிறார். அதனால் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு விஷயத்தை எப்படி சாதிக்கிறதுன்னு சிந்திக்கலாம். சுக்கிரன் சாரத்தில் சந்திரன் வரும்போது ஒரு விஷயத்தில் பலன் அடையக்கூடிய யோகமானது கிடைக்கும். அதனால் இன்றைய நாள் பண வரவு கிடைக்கக்கூடிய நாள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாகவும் ஒரு திட்டமிடுதலோடும் இருக்க வேண்டியது அவசியம். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய, சுலபமாக சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், விடாமுயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும், குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது, சஞ்சலத்திற்கு இடம் தரக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ், நீங்கள் முன்னோக்கி போக முடியாமல் பின்னோக்கி உங்களை இழுக்கிறதுன்னு சொன்னால் அது என்னன்றதை நின்று கவனிங்க. தேவையில்லாமல் நீங்கள் குழப்பிக்கிறீங்களா, அல்லது ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு கவலைப்படுறீங்களா, அல்லது எப்பயோ ஒரு எதிர்காலத்தில் நடக்க போகிறத நினச்சி பயப்படுறீங்களா அப்படின்றத பாருங்கள். மனசை கட்டுப்படுத்துங்க, மனசை உங்களுடைய வசப்படுத்துங்க. இன்றைக்கு அதை செஞ்சுட்டா போதுமானது. இன்றைய நாளின் பணிகள் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். எதனால் இந்த பலன்? கேது ராசியில் சஞ்சரிக்கிறார். அந்த கேதுவோடு சந்திரன் சேருகிறார். சந்திரன் மனோகாரகன். அந்த கேதுவுக்கு, அந்த சந்திரனுக்கு கேதுவுடைய நட்சத்திரமே கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாளில் குழப்பத்தோடு இருக்கக்கூடாது. அல்லது ஒரு விஷயத்தை தீர்க்கமாக சிந்திக்காமல் மேலோட்டமாக நினச்சிட்டு நான் நினைக்கிறது நான் யோசிக்கிறது தான் சரின்னு சட்டுன்னு முடிவு பண்ணுறக்கூடாது. அதனால் இன்றைய நாளில் தீர்க்கமாக தெளிவாக நீங்கள் இருந்தால் இன்றைய பணிகளில் சாதனைகள் செய்யலாம். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. பிற்பகல் 2 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கும். அதனால் ஆலய தரிசனம் செய்கிறது, மகாலட்சுமியை வழிபடுறது நல்லது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகலிருந்து உங்களுடைய நட்சத்திரமானது ஆரம்பிக்கிறது. அதனால் நீங்கள் ஆலய வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு தர்மத்தை செய்யுங்க. தர்ம காரியத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்க. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். இன்றைய நாளில் முக்கியமான ஒரு செயலை நீங்கள் தொடங்குறது, முக்கிய நபர்களோட சேர்ந்து ஒரு செயலாற்றுறது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. விரய பாவத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறாரு. அந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்து இருக்காரு. கேது சுக்கிரன் சாரத்தை பெறுகிறார். அதனால ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டு சாதக பாதகங்களெல்லாம் ஆராய்ந்து நீங்கள் பேசும்போது செயல்படும்போது அது லாபகரமானதாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் அப்படியே நீங்கள் மனம் போன போக்கில் செயல்படும் போது நேர விரயம், பொருள் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் தெளிவாக இருந்து தெரிந்த காரியங்களை இன்றைக்கு செய்யும்போது லாபமானது உண்டாகும். அதாவது லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் விரயபாவத்தில் இருக்கார். அப்போது விரயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். லாபாதிபதி சந்திரன் தன்னுடைய வீட்டுக்கு தனஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்றத சொல்லலாம். அப்போ என்னென்னா, உங்களுடைய மனசு எப்படி போதோ அப்படி பலன் கிடைக்கும். அப்போ மனசு வந்து உற்சாகமாக நீங்கள் இருந்து முழு கவனத்தோடு ஒன்றை செய்கிறீங்கன்னு சொன்னால் அது சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். மனசு லைக்காமல் பிடிக்காமல் ஏதோ ஒரு கடனேன்னு நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்கன்னு சொன்னால் அது சரியாக நடக்காது. இதுதான் இந்த நாளின் பலன். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெரியவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு நடக்கும்போது பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு நன்றாக புரிந்து கொண்டு செய்யும்போது நற்பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். ஏதாவது அதிகமான செலவு செய்யணும், ஆடம்பரமான பொருள் வேணும்னு சொன்னால் அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அதன் பிறகு செய்து கொள்வது நல்லது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு நற்செய்திக்காக காத்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நற்செய்தி உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. பிறருடைய அனுமதிக்காக காத்திருக்கிறீங்க, திருமண விஷயத்தில், அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ப்ரப்போசலில், அல்லது வேலைக்கு முயற்சி பண்ணிவிட்டு அங்கிருந்து உங்களுக்கு உத்தியோகத்திற்கான உத்தரவு வருமானு காத்திருக்கிறீங்க அப்படின்னு எந்த இடமா இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தர் ஓகே சொல்லணும், அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். அதில் உங்களுக்கு அனுகூலமான அம்சமானது இருக்கிறது. இன்றைய நாளில் அறிமுகமாகக்கூடியவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், ரொம்ப நாள் இருக்கும், நல்ல பலன் தரும். இன்றைக்கு ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா வழக்கமாக இதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு நம்ம வரணும், இங்கே வந்தாலே நமக்கு ஒரு நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணமானது ஏற்படும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமான செயல்பாட்டிற்கு முக்கியத்துவம் தரணும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமாக செயல்படணும். விருச்சிக ராசி அன்பர்களே, உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய தடை இடையூறுகள்லாம் இன்றைக்கு சரியாகும். வேலையில் ஏதோ ஒரு கஷ்டம்னு சொன்னால் அது வந்து சரியாகும். வேலை செய்ய முடியாத வேலையை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க வேண்டுமென்றே. அப்போ தான் வந்து உங்களுடைய அந்த ஊதியத்தை வந்து அதிகரிக்காமல் இருக்க முடியும், அல்லது வேலையை விட்டு அனுப்ப முடியும். ஏதோ ஒன்றுக்காக வேண்டுமென்றே உங்களுடைய தகுதிக்கு மீறிய வேலையை கொடுத்துருக்காங்கன்னா இன்றைக்கு அதை கற்றுக்கொண்டு தெரிந்து கொண்டு செய்து முடிப்பீங்க. எந்த இடத்துல உங்களை டெஸ்ட் பண்ணுறாங்களோ அங்கே வந்து ஓகே நீங்கள் குவாலிஃபைடு அப்படின்ற மாதிரி நிரூபிக்க உங்களால் முடியும். எந்த இடத்துல உங்களை சந்தேகப்படுறாங்களோ அங்கே நீங்கள் நம்பகமானவர் அப்படின்றத நிரூபிக்க முடியும். அப்போது நீங்கள் இன்றைய நாளில் பிறர் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதற்கு கோபப்படாமல் அவர்களிடத்தில் சாதித்து காட்டணும். அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கணும். அப்படியான ஒரு பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை பெறலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் முன்னேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்ய முடியும்.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் உண்டாக போகிறது. சந்திரன் கேதுவுடைய சேர்க்கை தொடர்பு ஏற்படுகிறது. அதனால் உயர்கல்வி, அதுலேயும் நான் இந்த துறையில் இந்த ஒரு பாடம்தான், இந்த சப்ஜெக்ட் தான் படிக்க போகிறேன்றதை நீங்கள் விரும்புனீங்கன்னா அதை படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி விரும்பி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதில் மிகச்சிறப்பாக செயல்பட முடியும். அந்த செயல்னால் வேலை உங்களை தேடி வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. வெளிநாட்டில் படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா அதற்கான அனுகூல பலன் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதற்கான அனுமதி கிடைக்கப் போகிறது, அதற்கான உதவிகள் கிடைக்கப் போகிறது. இப்படியாக கல்வி சம்பந்தமான விஷயம் இன்றைக்கு அனுகூலமாக இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றல்னால பலனை பெற முடியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு நிதான போக்கை கடைபிடிக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த யோகபாகிய பலனை பெற முடியும். மகர ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் அமைகிறது. 8ல் கேது இருக்கார், கேதுவோடு சந்திரன் சேர்ந்து இருக்கார். அப்போது இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா காலை நேரத்தை வழிபாட்டோடு தொடங்கணும். அதில் யாருக்கு நாட்டம் இருக்கிறதோ அதை செய்யுங்க. இல்லையா தியானம் செய்து நாளை தொடங்குங்க. இல்லைன்னு சொன்னால் யாருக்கும் ஏதாவது உதவி பண்ணுறதோ அல்லது இன்றைய நாளில் நான் என்னுடைய காரியங்கள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இதை போல் ஏதோ ஒரு சர்வீஸ் பண்ண போகிறேன், ஏதோ ஒரு தர்ம காரியத்தில் என்ன ஈடுபடுத்திக்க போகிறேன்ற ஒரு எண்ணம் கொண்டுருங்க. பொதுவாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் ஏதாவது பிளான் பண்ணுவோம் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அல்லது வீட்டில் இது போல் ஒரு மூவி பார்க்கணும்னு சொல்லிட்டு, அதுபோல் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் இது போல் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். இந்த நாளில் சந்திராஷ்டம தாக்கம் குறைவாக இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரியவர்களுடைய சொல்படி கேட்டு நடக்கணும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு பிற்பகல் வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் அதை எதிர்கொள்வதற்கு ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று பிற்பகலிருந்து சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். அப்போ கோபதாபங்களுக்கு இடம் தரக்கூடாது. முடிந்த அளவிற்கு மௌனமாக இருக்க முயற்சி பண்ணுறது நல்லது. கும்பராசி அன்பர்களே, மனமானவர்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கான நாளாக இது இருக்கிறது. கணவன் மனைவி அந்யோன்யமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் காரணம், எதெல்லாம் பலவீனம், எதெல்லாம் பிரச்சனை, எதெல்லாம் கோபம், அதெல்லாம் இன்றைக்கு சரிப்படுத்த முடியும். கலத்திர பாவத்தில் சந்திரன் இருக்கார். கேதுவோடு சேர்ந்து கேதுவோட சாரத்தை பெறுகிறார் நாள் தொடங்கும் போது. ஆனால் பிற்பகல்லிருந்து அந்த சந்திரனுக்கு சுக்கிரன் சாரம் கொடுக்கிறார். அப்போ சந்திரன் சுக்கிரன் சாரம், சந்திரன் சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டேயோ அல்லது கூட பிறந்தவங்க கிட்டேயோ திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை இடத்துலையோ கோபதாபம் இருந்தால் அதெல்லாம் சரியாக போயிடும். அப்போது யாரோ ஒருத்தர் காம்ப்ரமைஸ் ஆகி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு அம்சமானது ஏற்படும். அதனால் இன்றைய நாள் மற்றவங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகக்கூடிய நாளாக அமைகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானத்தை கடைபிடிக்கணும், விட்டு கொடுத்து போகணும். சதய நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக இருக்கணும். ஒரு விஷயம் மனசில் தோணிட்டுருக்கு, ஆனால் ஒரு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக செய்ய முடியாதுன்னும் போது நீங்கள் அந்த ப்ராக்டிக்கலான விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் சரியாகும். பணம் சம்பந்தமான கடன் பிரச்சனை அல்லது நகைகளையோ பத்திரங்களையோ அதிகமான பணத்தையோ நீங்கள் யார்கிட்டயோ கொடுத்து வச்சிருந்து திரும்ப கிடைக்கல, அடகு வைத்த நகை பத்திரங்களை மீட்க முடியல, கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருக்குது, இதில் எது இருந்தாலும் அதை சரி பண்ண இன்றைய நாள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சாதக பலன் உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய கௌரவத்திற்கு முக்கியத்துவம் தரணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பிறரிடத்துல கொஞ்சம் இறங்கி போனாலும் கூட பரவாயில்லை, பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு இருக்கிறது நல்லது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு மாதப்பிறப்பு, ஐப்பசி மாத பிறப்பு, துலா ஸ்நான ஆரம்பம், துலா விஷு புண்ணிய காலம், சனி பிரதோஷம், குரு பயிற்சி. திருக்கணிதத்தின்படி குரு அதிசார கதியில் கடகராசிக்குள்ளே போக போகிறார். இவ்வளவு விசேஷங்கள் நாளைய நாளில் இருக்கிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.